இன்றைக்கி ஒரு ஆப்பை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். இது சிங்கப்பூரில் இருக்க நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் சில பேருக்கு மட்டும் தெரியாமல் இருக்குது. நம்ம ஊர்லேயும் இப்போ ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. சில பேரோட ஹஸ்பண்ட்ஸ் மட்டும் இங்கே தனியாக வேலை செய்வாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஒரு டூ மந்த்ஸ் இங்கே வந்து தங்கணும்னு நினைப்பீங்க. அவங்களுக்கு வீடோ இல்லை ரூமோ கூட கிடச்சிரும். ஆனால் அவங்க யூஸ் பண்ணுறதுக்குள்ள திங்ஸு நிறைய எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர முடியாது, இல்லை இங்கே வாங்கவும் முடியாது. அவங்களுக்காக தான் இப்போ இதை நான் ஷேர் பண்ணுறதுக்கு மெயின் ரீசனே. இந்த ஆப்போட பேர் வந்து கேரோசல். இதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு இமெயில் ஐடியும் இங்கே உள்ள லோக்கல் நம்பரும் இருந்தால் போதும். இது நம்ம ஊர் ஓஎல்எக்ஸ் ஆட்டம் தான். இதில் எல்லா திங்ஸும் வாங்கவும் செய்வோம், விற்கவும் செய்ய முடியும். அதை பற்றி இப்போ பார்ப்போம். இப்போ ஊர்லேருந்து வரவங்க ஒரு பொதுவாக கிரைண்டரோ மிக்சியோ எல்லாமே வெயிட்டாக இருக்குன்னு தூக்கிட்டு வர முடியாது. நம்ம இங்கே இட்லி மாவு வாங்குறதுக்கு பதிலாக அந்த கிரைண்டரே வாங்கிட்டு போயிடலாம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு மிக்சி பார்ப்போம். இப்போ பாருங்கள், இதுக்கு தான் போட்டிருக்காங்க. இது பிராண்ட் நியூவில் இருக்குது. இது சில பேருக்கு கிஃப்ட் வந்திருக்கும், அதனால அப்படியே வேண்டான்ற மாதிரி நினச்சி கொடுப்பாங்க. இது வந்து ஒன் ஃபிஃப்டின்னு போட்டிருக்காங்க. இது புதுசு, அதனால் நம்மளுக்கு குறைச்சலாக வேணுன்னா கூட கே பார்க்கலாம். இது வந்து இந்த பையர் ப்ரொடெக்ஷன் இருந்தால் நம்ம வந்து ரொம்ப சேட் பண்ண முடியாது அவங்களோட. அதனால் இது சும்மா ஒரு விலைக்காக தான் காட்டினேன். இதோட கண்டிஷன்ஸ் பற்றி இங்கே எல்லாம் கொடுத்துருக்காங்க, நான் படித்து பார்த்துட்டு வாங்கிக்கலாம். வேறு ஒரு இதில் போய் எப்படி சேட் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இப்போ இதில் எப்படி சேட் பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே சேட் இருக்கு இல்லையா, இதை வந்து சேட் பண்ணி இது என்ன ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது, இல்லை இல்லை வீடியோ அனுப்ப சொல்கிறதுனா அனுப்ப சொல்லலாம், இல்லை எந்த ஏரியாவில் வந்து நம்ம டெலிவரி அவங்க பண்ணுவாங்களா, இல்லை நம்ம டெலிவரி அவங்க பண்ணுறதா இருந்தால் நம்ம காஸ்ட்டு நம்ம தான் எடுத்துக்கணும். அதெல்லாம் நம்ம சேட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதை வந்து ஷே லைக் பண்ணி வைக்கணுன்னா கூட லைக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இங்கே லைக் பண்ணி வச்சுக்கிட்டா தனியாக லைக்கில் காட்டும் நம்மளுக்கு. நான் காட்டுறது லைக் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து லைக் பட்டன் வெளியே போனால் இருக்கும். இந்த லைக்ஸ் இருக்கு இல்லையா, இதில் போனால் இதோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதோ இருக்குது. நம்ம லைக் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நாள் என்ன என்னென்ன இந்த மாதிரி வரதெல்லாம் பார்த்து லைக் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம கூட கம்பேர் பண்ணி எடுத்துக்கலாம், வாங்கிக்கலாம்.
நம்மளுக்கு இந்த திங்ஸ் மட்டும் இல்லை, பெரிய ஹவுஸ் ஹோல்ட் திங்ஸ் இப்போ இங்கே உள்ளவங்க லோக்கலாக உள்ளவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்லாம் சில பேர் ஃப்ரீயாகவே தருவாங்க. பார்ப்போம். இது வந்து நிறையா வந்து சர்வீஸ்க்கு அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கு, போட்டிருக்காங்க. அதுவும் ஒன் ஹவருக்கு முன்னே போட்டிருக்காங்க. இது ஒன் ஃபிஃப்டின் போட்டிருக்காங்க. சில பேர் ஃப்ரீயாக கூட தருவாங்க. நான் இருக்கான்னு பார்ப்போம். இதோ இது போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து பாருங்கள், எல்லாமே ஃபீச்சர் போட்டிருக்காங்க. இது வந்து என்னென்னா ஃப்ரீ தான். ஃப்ரீ ஏன் கொடுக்குறாங்கன்னு அவங்க வந்து பழைய டெனண்ட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க போருக்கு, இவங்களுக்கு வேண்டான்னு சேல் பண்ணுறாங்க. பெரிய திங்ஸை வந்து அவங்க எடுத்துகிட்டு போய் கீழே டிரான்ஸ்போர்ட் செலவு பண்ணி வைக்கிறதுக்கு, டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு நம்மளை வந்து எடுத்துகிட்டு போக சொல்லிடுவாங்க. அதுதான் மெயின் ரீசன் அவங்க கொடுக்குறதுக்கே. இதில் இந்த திங்ஸ் மட்டும் இல்லை, நம்ம வேறு கெத்தில் இருக்கு இல்லையா, நம்ம ஊரில் நிறைய பேர் கெத்தில் வாங்குவீங்க. இந்த கெத்தில் வந்து இங்கே இதில் பார்த்தா எல்லாம் புதுசாகவே கூட விற்பாங்க சில பேர். இது வாங்கி பாருங்கள். சில பேருக்கு கிஃப்ட்லாம் வந்திருக்கும், ரெண்டு அதாவது ஹவுஸ் வார்மிங் பண்ணும் போதெல்லாம். அப்போ நிறைய இருக்கிறதுனால கிஃப்ட்டு கூட இதில் சேல் பண்ணி போடுவாங்க. இது நம்ம ஊருக்கு கூட புதுசாகவே இருக்கும், அதை வாங்கிட்டு போகலாம் வேணும்னா. இங்கே பாருங்கள், இது குறைச்சலாக கூட இன்னும் கொஞ்சம் கேட்டு கூட வாங்கிக்கலாம். நம்ம நம்ம இந்த திங்ஸ் மட்டும் இல்லை, ஸ்கூல் பசங்களுக்குள்ள டியூஷன் ஐட்டம் எல்லாமே கூட பார்க்கலாம். இங்கே டியூஷன் போடலாம். டியூஷன் போட்டால் இங்கே உள்ள லோக்கல்ஸ்க்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்து பார்ப்பாங்க. இல்லை இப்போ பசங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம ஊரில், அந்த மாதிரி உள்ளதும் இங்கே இதில் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே வந்து நிறைய பேப்பர்ஸ் இருக்கும். இதில் ஒரு இருபது நிறைய காப்பீஸ் இருக்கும், எல்லா சப்ஜெக்ட்டும் செட் செட்டாக இருக்கும். ஆனால் பசங்க வாங்கிட்டு என்னென்னா கொஞ்சம் தான், பாதி தான் பண்ணியிருக்கோம், பாதிக்கு மேலே யூஸே பண்ணியிருக்காது. அதை வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்படி வாங்குறது எனக்கு இது ரொம்ப சீப்பாகவே இருக்கும் பசங்களுக்கு. இங்கிலீஷ் புக் வந்து நிறையா பேர் ஊரில் வாங்கிட்டு போவாங்க, நான் பார்த்துருக்கேன். இங்கிலீஷ் கிராமட்டிக்கல் நல்லாவே இருக்கும். அந்த புக்கு தேடி பார்க்கணும் இப்போ. அப்படி இருந்தால் நீங்களும் பசங்களுக்கு வாங்கிக்கோங்க. அது கிராமட்டிக் புக் நிறையாவே இருக்குது. வரவங்களுக்கு க்ளீனிங் சர்வீஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ க்ளீனிங் சர்வீஸ் போட்டால் இதுக்கு இதில் பார்த்து கூட நம்ம ஆள் கூப்பிட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லை இந்தியன் ஃபுட்டு வேணாலும் போடலாம். இப்போ வந்து சமைச்சு தருவாங்க இந்தியன் குக். இருங்க, இது எல்லா கேட்டகரியில் இல்லை இப்போ இல்லை, இது எல்லா கேட்டகரிஸ் போட்டிருக்கேன். இப்போ வரும்னு நினைக்கிறேன். இதோ இதோ வருது. இப்படி நம்மளுக்கு என்ன வேணுமோ இதில் தேடி பார்த்து யூஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணிக்க முடியும். இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.